ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயும் கிளியும் சவும் வாக்கிளியும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் தேதி 20/1/2025 உத்தராயண புண்ணிய கால திங்கட்கிழமை. இன்றைய திதி சஷ்டி காலை 10:15 வரை, பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் இரவு 8:45 வரை, பிறகு சித்திரை. இன்றைய யோகம் சித்த யோகம் இரவு 8:45 வரை, பிறகு பிரபாஷ்ட யோகம். இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் பாதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி 20 நிமிஷம் வரை, பிறகு 9 மணி முதல் 10 மணி 20 நிமிஷம் வரை. நண்பர்களே, இன்றைய ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திர ராசி பலன். மேசம், இடையூறுகள் செய்தவர்கள் விலகுவார்கள். ரிஷபம், கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல் ஏற்படும். மிதுனம், நல்ல நாள், உறவினர்களால் விரோதம் உண்டு, அதே நேரம் சிக்கலையும் ஏற்படுத்துவார்கள். நல்ல நாளுன்னு ஏமாந்த விடக்கூடாது, உறவினரால் பிரச்சனை உண்டாகும். கடகம், பயணம் நன்மை ஏற்படும், சுகபோகம் நாள். இன்றைய சிம்மம், எச்சரிக்கை தேவை, வீண் செலவு நஷ்டம் உண்டாகும். கன்னி, மன சந்தோஷம், இன்பத்தின் மேல் ஆர்வம் உண்டாகும். துலாம், செய் காரியத்தில் தடை நீங்கி சிக்கல் உண்டாகும், கவனமாக இருக்கவும். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு இடையூறு செய்பவர்கள் கூடவே இருப்பார்கள், பக்குவமாக நடக்கவும். விருச்சகம், எதிர்பார்த்தது நிறைவேறும் நாள், நல்ல நாள். தனுசு, நல்ல நாள், நன்மை நினைத்தது நடக்கும் கூடிய நாள். மகரம், சிறு சிறு தடை, தாமதம், சங்கட்டம் உண்டாகும். கும்பம், வீண் சிக்கல், மதிப்பு குறைவு ஏற்படுத்தும், அதனால் கவனமுடன் இருக்கவும். மீனம், நன்மை, லாபம், வரவு வந்து சேரும் நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி, நல்ல செய்தி. பரணி, நன்மை உண்டு. கிருத்திகை, உற்சாகம். ரோகிணி, பெரியோர் ஆதரவு. மிருகசீரிஷம், காரிய லாபம்.
திருவாதிரை விருந்தினர் வருகை. புனர்பூசம் லாபம் வரும் நாள். பூசம் இனிய அனுபவம். ஆயில்யம் புத்துணர்ச்சி உண்டாகும் நாள். மகம் சந்தோஷமான நாள். பூரம் காரிய அனுகூலமாகும். உத்திரம் நல்ல பெயர் உண்டாகும். அஸ்தம் சுபம் உண்டாகும். சித்திரை உல்லாசம். சுவாதி பண சிக்கல் உண்டாகும். விசாகம் எதிர்ப்பு உண்டாகக்கூடிய நாள். அனுசம் மதிப்பு உயரும் நாள். கேட்டை நல்லதிகாரம் நற்செயல் உண்டாகும். மூலம் உறவால் மேன்மை உண்டாகக்கூடிய நாள். பூராடம் திருப்புமுனை. உத்திராடம் உற்சாகம். திருவோணம் வீண் அவமானம் ஏற்படும். அவிட்டம் சிக்கல் உண்டாகும். சதயம் விரோதம் ஏற்படும். பூரட்டாதி பயணம் உண்டு. உத்திரட்டாதி பணவரவு. ரேவதி காரிய லாபம். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் சதயம் இரவு நேரத்தில் பூரட்டாதிக்கு சந்திராஷ்டமம் கும்பராசியில். பாரசூலை கிழக்கு தென்கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். இன்றைய சமநோக்கு நாள் சுபமுகூர்த்தம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.